Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாடியும் இருக்கிறது நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, அது மாறக்கூடிய மாற்றம், இதனோட அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்குது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஆக்சுவலி ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சனினாவே எல்லாருக்குமே ஒரு வித பயம் வந்துடும். ஏன் சனினா மட்டும் பயப்படுறோம்? ஏன்னா சனி ஒருவரை பிடிச்சா என்ன வேணாலும் செய்வாருங்கிறது நிரூபணமாகுது. அப்போ சனி வந்து இந்த மாதிரி பண்ணுவது நிரூபணமாகும் போது மற்ற நவக்கிரகங்களும் நமக்கு பண்ணுவது கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்மளுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன் அப்பப்போ கிடைக்குங்கிறத தெரிஞ்சு நாம் நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இப்போ பிப்ரவரி மாதமானது பிறக்க போகுது. பிப்ரவரி மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாதம் நம்ம ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்படி தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அந்த வகையில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து பிப்ரவரி மாதம் என்ன நடக்குங்கிற விஷயங்களை சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி நீங்கள் கடவுள்கிட்ட கதறி கதறி அழுவதற்கு பதிலாக என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். நான் உங்களுக்கு கெட்டது மட்டும்தான் நடக்கும்னு சொல்ல வரல. நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லி அதன் மூலிமா உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ அதனால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, ரிஷப ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதம் என்ன நடக்குங்கிற பலன்களை முழுமையாக 2025க்கானதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2, 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதாவது உங்களுக்கு கிரக நிலைன்னு பார்க்கும்போது பிப்ரவரிக்கு இப்படி தான் அமைஞ்சிருக்கு. ராசியில் குரு வக்ரத்தோடு இருக்கிறாரு. தனவாக்குஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரத்தோடு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் வேற பிப்ரவரி மாதம் இருக்குது. கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு ராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் பிப்ரவரியில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இப்போ நான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் பெறுவீங்க, அதுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சொன்ன சொல்ல காப்பாற்ற பிரயாத்தனம் எடுப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. இதோடு ராகுவும் இணைந்திருக்கிறாரு. இந்த ஒரு காரணத்தினால மிக நல்ல யோக காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறீங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கிறதுனால நினைத்த காரியத்தை செய்து முடித்து உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் அமைய போகுது. சுக்கிரன் சஞ்சாரத்தினால பண வசதி உங்களுக்கு கூடும். எல்லாத்த விட தெய்வ சிந்தனையானது உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இருந்த அதிருப்தியெல்லாம் நீங்கி பிடிப்பானது உங்களுக்கு உண்டாகும். இந்த பிடிப்பு உண்டாகிறதுனால சுபகாரியங்கள் சம்பந்தமான எதிர்பார்த்த தாள்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து வரும். எல்லாத்துக்கும் மேலே இடமாற்றமானது உங்களுக்கு உண்டாகும். இடமாற்றம் மட்டும் இல்லாமல் எதிர்பாராத திடீர் செலவுகள் வந்து ஏற்படும். அது சுப செலவுகளாக மாற்றுவதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தயாராக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில்ஸ்தானாதிபதி சனி ஆட்சியாக பிப்ரவரி மாதம் இருப்பார். இதனால் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு திடீரென சுப செலவுகள்லாம் வந்து தொழில் வியாபாரத்தில் ஏற்படும். இதை எல்லாத்த விட எதிர்பார்த்த லாபம் குறையலாம். ஸோ புதிய முதலீடுகள் நீங்கள் தொழிலில் செய்வது தவிர்த்துக்குங்க. புதிய ஆர்டர்கள் நீங்கள் பெறுவதற்கு தொழிலில் கூடுதலாக அலைய வேண்டியது இருக்கும். அப்படி அலைஞ்சாதான் நீங்கள் நினச்ச மாதிரி ஆர்டர்கள்லாம் பெற முடியும். இல்லைனா பெறுவது கொஞ்சம் கஷ்டம்தான். இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் உங்களுக்கு அகலும். எதிர்பார்த்த பணி இடமாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக பணி இடமாற்றத்துக்கு நீங்கள் முயற்சிகள் வந்து தாராளமாக செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப பணி இடமாற்றமானது கிடைக்கும்.
அப்புறம் குடும்பாதிபதி புதன் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் குடும்பத்தில் அடுத்தவர்களால் பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகும். ஸோ உங்களுடைய கருத்தை வந்து மெயினாக நீங்கள் தெரிவிக்காமல் இருங்க. கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசுங்க, அதெல்லாம் உங்களுக்கு நன்மையை தரும். பிள்ளைகளிடம் பேசும்போது கவனமாக பேசுங்க, இல்லைனா கோபப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க கோபப்படாமல் இருக்கணும்னா அவங்கக்கிட்ட பேசுகிறதுல கவனமாக இருக்கிறது உங்கள் ராசிக்கு நல்லது. பெண்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு மனதில் இருந்த பல சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். இப்படி உற்சாகம் பிறக்கும்போது எதிர்பார்த்த தாள்கள்லாம் சாதகமாக வரும். எல்லாத்த விட பணவரவு உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். இது பெண்களுக்கு சொல்லப்பட்ட ஸ்பெஷல் பலன்கள். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக பெறும். கடன் பிரச்சனைலாம் இருந்தால் தீர்ற அளவுக்கு பண வருமானம் உயரும். வாக்குவன்மையால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. எல்லாத்துக்கும் மேலே பணவரவு உங்களுக்கு மன திருப்தியை தரும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களால் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இதில் முன்னேற்றமானது உங்களுக்கு ஏற்படும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான மாதம் பிப்ரவரி மாதம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியங்கள்லாம் சாதகமாக நடந்து முடியும். மெயினாக வாகனங்களை பயன்படுத்தும் போது ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும், இல்லைனா ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. என்னடா இப்படி ஓப்பனாக சொல்கிறேனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம், இருக்குது, அதனால் கவனமாக இருங்க. அதனால தான் வந்து சொல்கிறேன் ஓப்பனாக. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்கும். நிதி நிலைமை கூட ஆக்சுவலி சீர்படும். ஸோ நிதி நிலைமை சீர்படும் போது அந்த நிதி நிலைமையை வந்து மேன்மைக்கு கொண்டு வர முயற்சி பண்ணுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண்பதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். மனதில் ஒரு விதமான உற்சாகம் இருக்கணும். அப்போ தான் எதிர்பார்த்த மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறவும் முடியும். ஸோ அதனால் மாணவர்கள் ரொம்ப கவனமாக ஒவ்வொன்றையும் பார்த்து பண்ணுங்க. ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2, 3 பாதம் இதிலெல்லாம் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்க போகுது. இப்போ நான் சொன்ன இந்த பலனுக்கேற்ப நீங்கள் பிப்ரவரி மாதம் நடந்து பலன் பெறுங்க. பிப்ரவரி மாதம் உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கனகரத சோஸ்திரத்தை சொல்லி மகாலட்சுமியை வழிபாடு வந்து செய்யணும். இதை செய்தீங்கன்னா பண கஷ்டம் தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இல்லத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இது ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டதை ரிஷப ராசிக்காரங்க மறக்காமல் செய்திடுங்க.
அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா புதன் வெள்ளி சொல்லப்பட்டிருக்கு. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து உங்களுக்கு 23, 24ன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 15, 16, 17ன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பிப்ரவரி மாதம் உங்களுக்கு முழுசாக சொல்லப்பட்ட விஷயங்கள் இதுதான். ஸோ எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போகிற நிறைய அப்டேட்டான தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.